இது ஒரு பெரிய சைஸ் vacuum cleaner. இதை வச்சு வீடு கூட்ட யூஸ் பண்ணுவாங்க. அதே டைமு கார் வாஷ் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுவாங்க. இதில் என்ன ப்ராப்ளம்னா ஆன் பண்ணால் ஆனே ஆகலை. இதை நம்ம கழட்டி தான் பார்த்தாகணும். இதில் கீழ்ப்பக்கம் கழட்டுற மாதிரி டேரெக்டாக மோட்டர் நம்ம பார்க்குற மாதிரி கொடுத்துருக்காங்க. என்னடா அது ஓகேவா நாக் நாகாக இருக்குது, எல்லாம் முடி. மோட்டர் கழட்டினா மோட்டர் ஈஸியாக தனியாக வருது. உள்ள வகை முடியாக இருக்குது, நம்ம அதை க்ளீன் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை நம்ம கழட்டிக்குவோம் தனியாக. இதை ஒரு ஆள் பிடிச்சிக்கிட்டு தான் கழட்டுற மாதிரி இருக்குது, அப்போ தான் ஈஸியாக கழட்டும். முன்பக்கத்தை கழட்ட முடியல, பின்பக்கத்தை தான் கழட்ட முடிஞ்சிச்சு. நம்ம இந்த போல்ட்டை கழட்டி பின்பக்கமாக கழட்டி பார்ப்போம். கழட்டுறதுக்கே வித்தியாசமாக இருக்குது, குண்டக்கு மண்டா கொடுத்து வச்சுருக்காங்க. என்னடா இவ்வளோ பெரிய கார்பன் கொடுத்து வச்சுருக்காங்க. இது வந்து லைஃப் டைமாக ஓடணுன்னுக்காக பெரிய கார்பனாக கொடுத்துருக்காங்க. ஆரம்பிச்சது கல்யாணம் வந்துச்சு. உள்ளே நிறையா முடியாக இருக்குது, நம்ம அதெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுருவோம். உள்ளே இருக்க முடியெல்லாம் எடுத்தாலும் கொஞ்சம் டஸ்ட்டு இருக்க தான் செய்யுது, அதை நம்ம க்ளீன் பண்ணியிருக்கோம். ஆன் பண்ண இப்போ எல்லாத்தையும் க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம மறுபடியும் எல்லாத்தையும் மாட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணும் போது மோட்ரு ஓடவே இல்லை. மோட்ரு லாக் ஆனால தான் ஓடலையா இல்லை கரண்டே வரலையான்னு செக் பண்ணியிருக்கோம். கரண்ட்லாம் நல்லா தான் வருது, கரண்ட்லாம் கரெக்டாக தான் வருது. முடி உள்ளே போனனால தான் மோட்ரு ஓடலை போல். இப்போ நம்ம மாட்டிட்டு ஆன் பண்ணி பார்ப்போம். எல்லாத்தையும் மாட்டியாச்சு. இப்போ நம்ம போட்டு பார்ப்போம். இப்போ நம்ம வேக்கம் யூஸ் பண்ணி பார்ப்போம். கையை உள்ளே போக முடியாத இடத்துல வந்து நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா இழுக்கும்.